ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் ஓம் நமச்சிவாய. உன்னை அன்றி வேறு தெய்வம் உள்ளம் என்னவில்லையே, ஓசை கொண்ட தமிழினாலே பாடுவேன் உன் பிள்ளையே. அன்னை பிள்ளை மழலையிலே அகம் குழைதல் போலவே அணிய வேண்டும் எனது சொல்லும் ஆதி வைத்தியநாதனே. தேசமெங்கும் கோயில்கள் திறந்து வைத்த வாயில்கள் தேடும் அன்பர் யார்க்கும் இன்பம் கோடி நல்கும் மூர்த்திகள். பூசை செய்யும் தேவர்கள் யாவையும் நின் கோலமே போற்றும் என்னை வாழ்விலே முன்னேற்று வைத்தியநாதனே. ஓதும் நாலு வேதமும் உலாவு திங்கள் ஞாயிறும் உகந்த கந்தவேல் ஜடாயு உண்மை அன்பின் ராமனும் பாத பூஜை செய்யவே பலன் கொடுத்த ஈசனே பாதி கொண்ட தையலோடு வாழி வைத்தியநாதனே. ஆல கால நஞ்சை நீ அமிர்தமாய் அருந்தினாய், அடித்து வைத்த பன்றியின் இறைச்சியும் விரும்பினாய். பாலன் நஞ்சு தேடவோ பன்றி வேட்டையாடவோ படைத்த பாசு வைத்தருள் பராவும் வைத்தியநாதனே. வாத பித்த ஸ்லேத்துமம் வகைக்கு நூறு நோய் குணம், மனித ராசி அருகிலாத புதிய நோய் தினம் தினம். வேதனை வளர்ந்ததன்றி வென்றதோ மருத்துவம், மேலும் என்ன கூறுவேன் கண் பாரும் வைத்தியநாதனே. ஆயுர்வேதம் ஆங்கிலம் அமைந்த சித்த வைத்தியம் ஆன வேறு வகையிலும் அநேகமான பத்தியம். பாயும் நோயும் போனதோ பலித்து நன்மையானதோ, பாவியேன் என் கூட்டத்தோடும் பாரும் காதநாதனே. அங்கும் இங்கும் ஓடி என்ன அகலவில்லை நோய்களே, ஆடி என்ன பாடி என்ன விலகவில்லை பேய்களே. மங்கை பாகன் நீ இருக்க எங்கு செல்வோம் செய்களே, மனமிறங்கி அருள் வழங்கு வாழி வைத்தியநாதனே. கண்ணில்லாத குருடருக்கும் கண் கொடுக்கும் ஈசனே, காலில்லாத முடவருக்கு கால் கொடுக்கும் போஜனே. எண்ணில்லாத நோயின் கூட்டமிடமில்லாமல் ஓடவே என்னுளே எழுந்தருள்வாய் அண்ணல் வைத்தியநாதனே. சிந்தையில் இருந்த நோய் செயல்களால் விளைந்த நோய், திசுக்குள் தோல் நரம்பெலும்பு குருதியில் செறிந்த நோய். எந்த நோயும் போக்குவாய் எதிர்வராமல் ஆக்குவாய், இசைந்த கந்த புரியிலே அமர்ந்த வைத்தியநாதனே.
நாமரூப பேதமற்ற ஞான ஜோதி மூர்த்தியே, நாளும் உன்னை அன்பு செய்து பாடுகின்றேன் வாழ்த்தியே. சாமவேத கீதனே ஜடாயு போற்றும் பாதனே, தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே, தஞ்சம் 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 என்னை தாங்கு வைத்தியநாதனே.